தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் காரணமா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் கடந்த சில தினங்களாகவே கனமழை பெய்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் பெஞ்சல் புயல் புதுச்சேரி அருகில கரையை கடந்து இரண்டு நாட்களா தொடர்ந்து மழை விடாம பெய்துகிட்டே இருக்கு. தற்போதைய நிலவரப்படி இது தொடர்ந்து மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்த மூணு மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலு குறையக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதனையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கொளத்தூருக்கு போய் அங்கு என்னென்னலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்காங்க, நிவாரணப் பணிகள் எல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நேர்ல பார்வையிட்டு ஆய்வு செய்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில, எதிர்கட்சி தலைவருக்கு குற்றச்சாட்டு வைக்கிறதே ஒரு பெரிய வேலையா போயிருச்சு. அதை பத்தி நாங்க கவலைப்படுறதே இல்லை. எங்க வேலையை நாங்க சிறப்பா செய்துட்டு தான் வரோம். எங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வாக்களித்த மக்களுக்கு மட்டும் இல்லாம வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்து தான் நாங்க பணிகளை செய்துட்டு இருக்கோம். அதுதான் எங்களுடைய குறிக்கோள். எனவே எதிர்கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, அதற்கான தேவையும் இல்லை அப்படின்னு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதிலடியை கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல கொலை, கொள்ளை போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கு. போதைப் பொருள் புழக்கம் தலை விரிச்சாடுது. இது மட்டும் இல்லாம ஆசிரியர்கள், மருத்துவர்கள், நெசவாளர்கள், போக்குவரத்து ஊழியர்கள்னு தொழில்துறையினர் எல்லாருமே பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் தெருவுல இறங்கி போராடுற ஒரு சூழ்நிலை தான் இப்போ தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கு. குற்றச்சாட்டு வைக்கிறதே எனக்கு வேலையா போய்விட்டது அப்படின்னு முதல்வர் மு.க.ஸ்டாலின் சொல்றாரு. திமுக ஆட்சியின் அவல நிலையை சுட்டிக்காட்ட வேண்டியது எதிர்கட்சி தலைவராக என்னுடைய கடமை. அந்த வகையில் என்னோட கடமையை நான் சிறப்பாக தான் செய்யறேன். நாங்க வைக்கிற குற்றச்சாட்டுக்கு முறையான நடவடிக்கை எடுத்து அதை சரிப்படுத்துறது தான் உங்களோட கடமை. அதை செய்யாத ஒரு முதலமைச்சரிடம் இப்படிப்பட்ட மடைமாற்றும் பதிலை தான் எதிர்பார்க்க முடியும். திமுகவிடம் நாகரிகத்தையும் மக்கள் மீதான அக்கறையும் எப்பவும் எதிர்பார்க்கவே முடியாதுதான். ஏன்னா முதல்வர் மு க ஸ்டாலினோட சமீபத்திய தரக்குறைவான பேச்சுக்களே அதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றா அமையுது. முதலமைச்சர் முடிஞ்சா மக்கள் பணியை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நிர்வாகத்திறன்ல அக்கறை இல்லை அப்படிங்கிறத ஒத்துக்கோங்க. ஆட்சி இருக்குதே அப்படிங்கிற ஆணவத்துல ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்கீங்க. இதுக்கு மக்கள் நிச்சயமா தக்க பாடம் புகட்டுவார்கள். எலெக்ஷன் வரைக்கும் காத்திருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு தரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. இவங்க இப்படியே தான் பதிலடி பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. மத்தபடி பாதிக்கப்படுறது என்னவோ எங்க மக்கள் தான்.
எதிர்கட்சி தலைவர் இந்த ஆட்சியை பற்றி குற்றம் குற்றம் சுமத்திருக்கார் என்று சொன்ன கேட்கின்ற பொழுது ஸ்டாலின் பேசுறாரு, நானும் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு, மதிப்பை மதிப்பளிக்கவில்லைன்னு சொல்றாரு. ஒரு எதிர் பிரதான எதிர்கட்சி மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை உரிய நேரத்தில் அரசுடைய கவனத்துக்கு நாம் கொண்டு போறோம்.
பிரச்சனையை கொண்டு போவது எங்களுடைய கடமை, எதிர்கட்சியுடைய கடமை. ஆனால் ஆளுகின்ற கட்சியில் இருக்கின்ற அதிகாரத்தில் இருக்கின்ற முதலமைச்சர் அதற்கு உரிய பரிகாரம் கண்டு உரிய முறையில செயல்பட்டு அந்த பிரச்சனையை தீர்ப்பது அரசுடைய கடமை. ஆனா இன்று இருக்கிற முதலமைச்சர் நாங்கள் சொல்லுகின்ற பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு கையிலாகாத திராணற்ற முதலமைச்சரை இன்றைக்கு பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே முதலமைச்சர் எதிர்கட்சி சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகளை சரியான முறையில் புரிந்து கொண்டு அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தால் ஒரு நல்ல அரசுக்கு அடையாளம். ஆனால் அதை இந்த முதலமைச்சர் எதிர்பார்க்க முடியாது.